சித்திக் சார் காமெடி போர்ஷன் இந்த படத்தை இப்போ ஃப்ரெண்ட்ஸில் வந்து முக்கியம் காமெடி தான் இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆகிப்போச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா ட்ரெண்டிங் வந்து எங்கே பார்த்தாலும் நேசம் நேசமணி நேசம் பண்ணி நேசம் பண்ணி இன்றைக்கி அந்த ட்ரெண்டிங்கில் உள்ள படம் தேவானி மேடம் அவரு ஆசையான ஆர்டிஸ்ட் அப்புறம் எனக்கு சூர்யா அவங்க ஒரு ஃபேர் இருக்காங்கல்ல எங்கேயோ பத்தமார்க்கே பத்தமாரி வரைக்கும் அனுப்பிச்சிட்ருக்கேன் அப்புறம் தான் தெரிஞ்சு சா கொஞ்சம் சாக்காச்சு அவங்களா அவங்க விஜயலட்சுமி மேடம் ஆமாம் எனக்கு டக்குன்னு அவங்களோட சீமாக வேறு அண்ணன் அவர் வரைக்கும் யாபத்துக்கு வரார் ஆமாம் ஆமாம் சரி ஓகே சில பார்க்கும்போது லேட்டாக தான் கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு நீங்கள் அவங்களே கூப்பிட்டு வந்துருக்கலாம் எங்கே நிகிள் எங்களை கூப்பிட்டு வந்து என்ன இங்கே என்ன தேவை பண்ண போகிறீங்க நீங்கள் நாங்கள் எப்போவும் இங்கே வந்து எதாவது பேசிட்டு போகிறோம் நீங்கள் அவங்களும் வந்தால் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும் இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கூடும் தேவயத்தை விட விஜயசிங் மேடம் வந்தோன்னா இன்னும் கொஞ்சம் படத்துக்கு பப்ளிஷிட்டி நல்லாயிருக்கும் சொல்கிறேன் வேறவும் இல்லை இங்கே நிகிழை ஓடி போயிருப்பார்